கரடி மற்றும் தேனீ காம்பு நீதி கதை. காட்டின் அமைதியான காலை. ஒரு அழகான காலை. பசுமை வனத்தில் பறவைகள் கீதம் பாட, மரங்கள் காட்டில் ஆடிக்கொண்டிருந்தன. அந்த காட்டில் ஒரு பெரிய கரடி வாழ்ந்தது. அது நல்லா தூங்கிட்டு எழுந்து பசி போட்டு சுற்றிய பார்த்தது. தேன் வாசனை கவர்ந்தது. ஆஹா, என்ன வாசனை இது என்றபடி கரடி தன் மூக்கை கிளுப்பி கிளுப்பி வாசனை பண்ணிச்சு. அது தூரத்தில் ஒரு மரத்தில் தேனீக்கள் தேன் தயாரிக்கிற காம்பை பார்த்தது. அதிலிருந்து கனிமான தேன் வழிந்து கொண்டு வந்தது. கரடியின் ஆசை, அந்த தேன் எனக்குத்தான் என்ற கரடி நாக்கை லாவாக ஊற வைத்து அந்த மரத்துக்கு ஓடிச் சென்றது. அதோ அந்த மரத்தில் பெரிய தேனீக்கள் கூட்டமாக வேலை செய்து கொண்டிருந்தன. கரடியின் தவறு. கரடி ஒரு கிளையை இழுத்து அந்த காம்பை கீழே தள்ளிவிட்டது. ஒரே சத்தத்துடன் தேனீக்கள் தூங்கி எழுந்தன. யார்தான் எங்களோட வீடை கெடுக்கிறான் என்று கோவப்பட்ட தேனீக்கள் கரடியை சுற்றி வந்தன. தேனீக்களின் தாக்கம். ஒரு தேனீ குத்துச்சு, இரண்டாவது தேனியும். கரடி ஐயையோ, இது என்ன தப்பு நடந்துச்சு என சத்தமிட்டு கொண்டு தலையை மூடி ஓடத் தொடங்கியது. ஓட்டம் மறுபடிக்கடி தவறு தெரியாத போக்கு. வலி அதிகமா இருந்தாலும் கரடி நின்று திரும்பி பார்த்தது. மத்த தடவை பொறுமையா கேட்பேன் என்று மனசுக்குள்ள நினைக்க ஆரம்பிச்சது. காட்டின் பயம் கொடுத்த பாடம். தூரத்தில் ஓடி ஓடி ஒரு குன்றுக்குள் புகுந்து ஒளிந்தது. தேனீக்கள் பின்னாடி வந்து, இன்னைக்கு மன்னிக்கிறோம், ஆனா இனிமே இப்படி செய்தா விட மாட்டோம் என்று சொல்லி கிசுகிசுத்தன. கரடி உணர்ந்தது. வலி குறைந்ததும் கரடி மனத்தில் நினைத்தது, நான் தேனீக்கள் அநியாயம் பண்ணேன். அவர்கள் சிரமப்பட்டு சமைக்கிற தேனைய நான் ஒண்ணுமேன்னு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டேன். அதிக ஆசை, அனுமதி இல்லாம நடப்பு, இவையெல்லாம் தவறு என்பதை உணர்ந்தது. புதிய எண்ணம். கரடி ஒரு நாள் பழைய மரத்துக்கு வந்தது. ஆனால் இப்போது அது தொட்டும் இல்ல, பார்த்தும் இல்ல, அமைதியாய் பார்த்தது. தேனீக்களும் அதை கண்டு சமாதானமாய் இருந்தன. கதை முடிவு. நீதிமொழி. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, மற்றவர்களது பொருட்களில் அனுமதி இல்லாமல் கை வைக்கக்கூடாது. அதிக ஆசை பாழடையச் செய்யும். பிழை செய்தால் அதை உணர்ந்து திருந்த வேண்டும்.
கதை முடிவடைகிறது. வணக்கம். தொடர்ந்து பாருங்க லோதோ மீடியா சேனல்.